திருவரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் பல கோரிக்கை மனுக்களை அங்கங்கே மக்கள் அவங்கவுங்களுடைய பகுதியினுடைய பொது பிரச்சனைகள், மனை, வீட்டு மனை, பட்டா இது சம்மந்தப்பட்ட பாசனம், வேளாண்மைத்துறை போன்ற மனுக்களை பதிவு செய்கிறார்கள். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தினமலர் நாளிதழில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தது. அணை மணப்பாறை வட்டம் எடத்தலாம்பட்டிங்கிற கிராமத்தில் ஒரு மணற்குன்று, செம்மண் குன்று, நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு உள்ள மணற்குன்று மாயம், திமுக கட்சிக்காரர்கள் கொள்ளை, பல பல நூறு கணக்கான லாரிகளில் ஏற்றி கொள்ளை அப்படின்னு ஒரு செய்தி தினமலர் பத்திரிக்கை ஒன்றாந்தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்திரிகையில் செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியை படித்துவிட்டு அடுத்த நாள் மக்கள் குறை தீர்ப்பு நாள் அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அந்த பத்திரிகையினுடைய நகலை எடுத்து இணைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில். அன்றைக்கு மதியமே எனக்கு ஒரு மணிக்கு என்னுடைய கைபேசிக்கு செய்தி வருவது, தங்களுடைய மனு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கணினி இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, முப்பது நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு செய்தி வந்திருக்கு, குறுஞ்செய்தி வந்திருக்கு. ஆனால் அடுத்து நவம்பர் மாதம் நடத்த வேண்டிய கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் விவசாயிகள் குறை தீர்ப்புனால நடத்தலை. அதை டிசம்பர் ஆறாம் தேதி நடத்துகிறார் நவம்பர் மாத கூட்டத்தை. அந்த கூட்டத்திலையும் இந்த ஒன்றாந்தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொடுத்த கோரிக்கை மனுவை அதை இணைச்சி திரும்ப அந்த கூட்டத்திலையும் விவசாயிகள் குறை தீர்ப்பு நாளில் அன்றைக்கி அந்த மனுவை பதிவு பண்ணுறோம். அந்த மனுவை பதிவு பண்ணியும் இன்றைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை. அதன் பிறகு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், திருவரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நான் கூட்டம் நடக்குது. அன்றைக்கு கடுமையாக இந்த பேப்பர் இந்த மனுக்களெல்லாம் இணைச்சி கொடுத்துட்டு கடுமையாக அதில் பேசுகிறோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலாம். ஒரு மணற்குன்று நாற்பத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு அரசு இடம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கான். திமுக கட்சிக்காரன் பத்திரிகையில் செய்தி வெளியிடுறான். நீ எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை. இதற்கு இடையில அது காரணம் என்னென்னா, அவன் அந்த பக்கத்தில் வந்து ஒரு ரவுடி கும்பலை வச்சுக்கிட்டு, கொலை கும்பலை வச்சுக்கிட்டு மக்களை அச்சுறுத்திக்கிட்டு இருக்கான், கட்சிக்காரனை அச்சுறுத்திட்டு இருக்கான். இதுக்கு பூராவுமே வருவாய்த்துறை, நகராட்சித்துறை, உள்ளாட்சித்துறை, கிராம நிர்வாகத்திலிருந்து, வட்டாட்சியர்லேருந்து, வருவாய் கோட்டாட்சியர்லேருந்து, மாவட்ட ஆட்சித் தலைவர்லேருந்து, காவல்துறையிலேருந்து, உளவுத்துறையிலேருந்து, பத்திரிகை ஊடகத்துறையிலேருந்து எல்லாரும் அவனுக்கு பயந்துக்கிட்டு நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி மக்களை காப்பாற்றுவீங்க, எப்படி விவசாயத்தை காப்பாற்றுவீங்க அப்படின்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அதே இதில் பெரியப்பட்டிங்கிற கிராமத்தில் கந்தசாமிங்கிற ஒரு வய வயலை இவன் கைப்பற்றி இப்போ ரெண்டு மீட்டர் ஆழத்துக்கு நோண்டிகிட்டு இருக்கான். அந்த வயலை தாண்டி பல விவசாயிகளுக்கு நிலங்கள் இருக்குது. அந்த நிலத்துக்கு அந்த விவசாயிகள் போகாமல் அந்த விவசாயிகள் நிலத்தை மிரட்டி வாங்குறதுக்கான திட்டத்தை மாவட்ட நிர்வாகம், போலீஸ் நிர்வாகம், உள்ளாட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம், வேளாண்மைத்துறை, வனத்துறை, சுரங்கத்துறை, சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை இத்தனையும் பாதுகாப்பாக இருக்குன்னா, கடந்த மாதம் சமூக அக்கறையோட புதுக்கோட்டையில் மணல் கொள்ளையை பற்றி கோரிக்கை மனு கொடுத்த சமூக ஆர்வலர் ஜவஹர் அலி கொலை செய்யப்பட்டார் லாரி ஏற்றி. இந்த சூழ்நிலையில் கடந்த பதிமூணாம் தேதி மதியம் எனக்கு ஃபோன் வருது. மாற்றி மாற்றி ஃபோன் அடிக்கிறாங்க. யாருடைய தூண்டுதலை செய்கிறீங்க, நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக்கிங்க அப்படின்னு ஃபோனு எனக்கு வந்து கைபேசி வாயிலாக தகவல் கொடுக்குறான்னா, இந்த நாட்டில் அரசாங்கம் நடக்குதா இல்லையா? எங்கள் ஓட்டை வாங்கிட்டு போன சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், எங்கள் வரிக்காசில் கூலி வாங்குகிற அரசு அதிகாரிகள், நீங்கள் யாரை காப்பாற்ற போகிறீங்க? நாங்கள் இப்படி பேப்பராக கொடுத்துட்ருப்போம், நீங்கள் வாங்கி எடை போட்டுக்கிட்டு போவீங்களா? மக்களை காப்பாற்ற மாட்டீங்களா? எதிர்கால தலைமுறைக்கு உணவு, குடிநீர் பாதுகாப்பு, பருவமழை பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்தால் இன்றைக்கி வறட்சி, பெருவெள்ளம், புவி வெப்பமடைதல், பாதுகாப்பற்ற சூழ்நிலை, விவசாயம் அழிஞ்சுக்கிட்டு போகுது. விவசாயத்தை அழிச்சிட்டா மண்ணள்ளி சாப்பிடுவீங்களா? என்னுடைய எதிர்காலம், என்னுடைய பேர பிள்ளைங்கள், என்னுடைய குழந்தைகள் எதை சாப்பிடும்? தண்ணியும் உணவும் கூ கீரையும் முட்டையும் பாலையும் தான் சாப்பிட முடியும். இதை பூரா நீங்கள் அழிச்சிட்டு கார்பரேட் நிறுவனங்களுக்கு, திருடர்களுக்கு கொள்ளை போய்கிட்டு ஆட்சி அதிகாரம் நாங்கள் அதுக்கு தான் ஓட்டு போட்டோமா திமுக கட்சிக்கு? அடுத்து நீ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீ வந்துட முடியுமா? நீ சவால் விடுறிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் தான் வருவேன்னு சொல்லிட்டு அன்பு சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களே வர முடியுமா? நாங்கள் மௌன புரட்சியால் உன்னை வீட்டுக்கு விரட்டலைன்னா நீ ஊருக்கு ஊர் விபச்சார விடுதியோட கூடிய சாராய கடையை எங்கே பார்த்தாலும் திறந்து வச்சுக்கிட்டு மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு விவசாயத்தையும் விவசாய பகுதியிலும் உன் கட்சிக்காரன் வாழ்ந்தால் போதும்னு சொல்லிக்கிட்டு மக்களை மிரட்டிக்கிட்டு வாழ்ந்தால் எப்படி அரசு அதிகாரிகள் கையை ஏன் கட்டப்பட்டிருக்கிறது? இவர்களுடைய கடமை என்ன? உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருங்கால தலைமுறையின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும். இது போன்ற சமூக ஆர்வலர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணுங்கிற கோரிக்கை மனுவை இந்த நேரத்தில் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட பதிவு பண்ணியிருக்கோம். இதில் உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா இனி சாகும் வரை தொடர்ந்து உண்ணாவிரதத்தை தமிழக சட்டப்பேரவை வாயிலில் தான் இருக்கணும், வேறு வழி தெரியல. இந்த நேரத்தில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட தமிழக விவசாயிகள் சங்கம் கட்சி சார்பற்ற அமைப்பின் சார்பாக மாப்பா சின்னத்துறை மாவட்ட தலைவராகிய நான் பதிவு செய்கின்றேன். வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த்.